ipl தொடர்ல புதிய விதி, ஆனா ஒரு ட்விஸ்ட். புது வீரர்களை இறக்க போற அணிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் போன மே எட்டாம் தேதி நிறுத்தப்பட்ட நிலையில மறுபடியும் மே பதினேழாம் தேதியில இருந்து தொடங்கப்பட இருக்கு. இந்த நிலையில மறுபடியும் தொடங்கக்கூடிய ipl தொடர்ல சில வெளிநாட்டு வீரர்கள் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இந்த நிலையில ipl நிர்வாக குழு அதிரடியா ஒரு விதி மாற்றத்தை செஞ்சிருக்கு. அதுபடி ஒவ்வொரு அணியும் அவங்களோட அணியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களுக்கு பதிலா தற்காலிகமா மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இந்த தற்காலிக மாற்று வீரர்கள் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் முடியற வரைக்கும் மட்டுமே செல்லுபடியாகும். இந்த மாற்று வீரர்களை எந்த அணியும் அடுத்த வருஷம் தக்க வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுபடி எந்த ஒரு வீரர் எஞ்சிய போட்டிகள்ல விளையாட முடியாது அப்படின்னு விலகினாரோ அவரை அடுத்த வருஷ ipl தொடருக்கு முன்னாடி தக்க வச்சுக்க விரும்பினா தக்க வச்சுக்கலாம். ஆனா இப்போ எஞ்சிய போட்டிகளுக்காக மட்டுமே மாற்று வீரரா தேர்வு செய்யப்படக்கூடிய வீரர்களை அடுத்த வருஷ ipl தொடருக்கு முன்னாடி தக்க வச்சுக்க முடியாது. அவங்க இந்த சில போட்டிகளுக்காக மட்டுமே விளையாடுவாங்க. இதுதான் புதிய விதிமாற்றம். இந்த விதிமாற்றம் ipl அணிகளுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுத்திருக்கு. ஏன்னா Royal Challengers Bengaluru, Delhi Capitals, Chennai Super Kings, Sunrisers Hyderabad இந்த மாதிரியான அணிகளை சேர்ந்த சில வெளிநாட்டு வீரர்கள் எஞ்சிய போட்டிகள்ல பங்கேற்க போறதில்ல அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதனால அந்த அணிகள் தற்காலிகமா மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் இப்போ இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. மே பதினேழாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படக்கூடிய எஞ்சிய லீக் போட்டிகள் முடிஞ்ச உடனே பிளே ஆஃப் சுற்று நடக்கும். ஜூன் மூணாம் தேதி அன்னைக்கு ipl இறுதிப் போட்டி நடக்க இருக்கு. Chennai Super Kings, Sunrisers Hyderabad அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மாதிரியான மூன்று அணிகள் ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பை இழந்துருச்சு. அதனால அந்த அணிகள் வெளிநாட்டு வீரர்கள் சேவையை இழந்தாலும் அதனால பெரிய இழப்பு எதுவும் ஏற்படாது. ஆனா புள்ளிப்பட்டியல்ல முன்னிலையில இருக்கக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிதான் இதனால அதிகமா பாதிக்கப்படும். அந்த அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் ஹேசல்வுட் விலகி இருக்கிறது அந்த அணிக்கு ரொம்ப பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது.